மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
கலைஞர் நூற்று இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு தெற்கு மாவட்ட மகளிர் அணி சார்பாக நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. மதுரை திருப்பரங்குன்றம் பகுதியில் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் நூற்று இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு மதுரை திமுக தெற்கு மாவட்ட செயலாளர் மணிமாறன் தலைமையில் ஆயிரத்து இருநூறு தாய்மார்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை தெற்கு மாவட்ட மகளிர் அணி அமைப்பாளர் கிருத்திகா தங்கபாண்டி அவர்கள் செய்திருந்தார். இந்நிகழ்ச்சியில் திருப்பரங்குன்றம் சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் Vanaraj, B S N L Selvam, airport Pandi, Thiruparankundram ஒன்றிய தலைவர் வேட்டையன், மண்டல தலைவர் சுவிதா விமல், மாமன்ற உறுப்பினர் உசிலை சிவா, கள்ளிக்குடி ஒன்றிய செயலாளர் மதன், எண்பத்தேழு வார்டு மாமன்ற உறுப்பினர் Kalidas, Dhanapal, M R K Rajendran, Nandakumar, Sakthi, Ramesh மற்றும் கழகத்தின் மூத்த முன்னோடிகள், வட்ட பகுதி கழக செயலாளர்கள், பொறுப்பாளர்கள், உறுப்பினர்கள், தொண்டர்கள் என பலர் கலந்து கொண்டனர். Madurai Diary செய்திகளுக்காக கே திருப்பதி.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.